மீன ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு ஜென்ம சனி வருது, ரொம்ப கவனமா இருங்க. மார்ச் 29, 2025 அன்று நடைபெற உள்ள சனி பெயர்ச்சியில் மீன ராசிக்கு குடும்ப வாழ்க்கை, தொழில், நிதிநிலை, ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இது முழுமையான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். மீன ராசிக்கு ஜென்ம சனி வருது. அஷ்டம சனி மற்றும் ஜென்ம சனிதான் அதிக தீமை செய்யும் என்று ஜோதிடத்தில் சொல்வார்கள். சரி, ஜென்ம சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஜோதிடத்தில் ஒரு ராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தால், அதாவது ராசிக்கு ஒன்றாம் வீட்டில் சனி அமர்ந்து இருப்பதை ஜென்ம சனி என்பார்கள். ஏழரை சனியை விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி என்று மூன்று வகையாக பிரிப்பார்கள். அதிகமாக தொல்லைகள் தரும் சனி என்றால் அது ஜென்ம சனிதான் என்று சொல்வார்கள். இந்த ஜென்ம சனி காலத்தில் சனி தனது மூன்றாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் சகோதர சகோதரிகள், உறவினர்களுடன் தேவையற்ற பிரச்சனையும் பகையும் வளர்த்துக் கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். மேலும் சனி ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்தில் பிரச்சனை, வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகும். 10ஆம் வீட்டையும் சனி பார்ப்பதால் தொழிலில் பல தொல்லைகளை சந்திக்கும் நிலை வரும். மேலும் சிலருக்கு வேலை இழப்பு, வியாபாரத்தில் நஷ்டம் என்று வரலாம். பல்வேறு வகையில் விரயம் ஏற்படும். சிலருக்கு விபரீத எண்ணங்கள் ஏற்படும். என்றாலும் வாழ்க்கையில் எது உண்மை என்று பல சோதனைக்கு சனி பகவான் பிறகு புரிய வைப்பார். மேலும் இது 2 மற்றும் 3ஆம் சுற்று எனில் சற்று பிரச்சனை குறைந்து இருக்கும். மேலும் சிலருக்கு பொங்கு சனியாக வந்து பல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார் என்றும் சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. மீன ராசிக்கு இந்த ஜென்ம சனி என்ன செய்யப் போகிறது என்ற பொது கண்ணோட்டத்தை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு ஜென்ம ராசியில் சனி அதிக கவனம் அவசியம். 12வது வீட்டில் இருந்த சனியால் வாழ்க்கையில் மந்தநிலை இருந்தது என்றாலும் சமாளிக்கக்கூடியதாகவே இருந்தது. சனி இந்த பெயர்ச்சிக்கு பிறகு ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் பல வகையான சவால்களை சந்திக்க நேரிடும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது தோன்றி மறையும். இந்த பெயர்ச்சியை பொறுத்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், வேகத்தை விட விவேகம் முக்கியம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும். சனி உங்கள் ராசியில் நிலை பெறுவதால் மனதில் குழப்பம் மற்றும் பதற்றம் ஏற்படக்கூடும். குடும்ப உறவுகளில் எதையும் நேரடியாக எடுத்துக்கொள்ளாமல் புரிதலுடன் அணுகுவது சிறந்தது. தொழில் மற்றும் புதிய முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் நடவடிக்கைகள் அவசியம். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கலாம். கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மனதை வருத்திக் கொள்ளாமல் எதிர்காலத்தை நோக்கி முன்னேற வேண்டும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் கணக்கு முறைகளை சரிவர பரிசோதிக்க வேண்டும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு காணப்படும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிட வேண்டாம். யாரிடமும் தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். இந்த சோதனைக் கட்டத்தில் தேவையற்ற மற்றும் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். புதிய திட்டங்களை தள்ளிப்போட வேண்டும். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் விஷயத்தில் கவனம் செலுத்தினால் போதுமானதாக இருக்கும். ஜென்ம சனி என்ற போதும் நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணக்கூடும். தொழிலில் எதிர்பார்த்த வளர்ச்சி கிடைக்கும். தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வருகிற ராகு கேது பெயர்ச்சிக்குப் பிறகு சற்று பிரச்சனை அளவு குறையும். ஜூலை 2026 முதல் ஜூன் 2027 வரை சற்று நன்றாக இருக்கும் என்று சொல்லலாம். இத்தொழில் மற்றும் நிதியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கிடைக்கும்.
ஆகஸ்ட் 2027 முதல் பிப்ரவரி 2028 வரையிலான சனிப்பெயர்ச்சி சுழற்சியின் கடைசி 6 மாதங்கள் சராசரியாக இருக்கும். இந்த காலம் கடுமையான சோதனை காலமாகவும் இருக்காது, அதிர்ஷ்டகரமானதாகவும் இருக்காது. மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஏழரை சனியின் இரண்டாம் கட்டமான ஜென்ம சனி நடைபெறுவதால் மீன ராசிக்கு குடும்ப வாழ்க்கை மிகவும் கடினமானதாக இருக்கும். ஜென்ம சனியாலும் குரு பெயர்ச்சியாலும் ஜூன் 2026 வரை குடும்ப வாழ்க்கையில் பிரச்சினைகள் சற்று அதிகமாக இருக்கும் என்று சொல்லலாம். குடும்பத்தில் மூன்றாவது நபரின் தலையீடு குடும்ப உறவுகளில் கடுமையாக பாதிப்பு வர வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கும் சூழ்நிலை வரலாம். ஜூலை 2026 முதல் ஜூலை 2027 வரையிலான காலகட்டத்தில் குடும்ப பிரச்சினைகளை ஒவ்வொன்றாக தீர்க்க முடியும். எதிரிகளை அடையாளம் காண முடியும். மேலும் எதிரிகளின் செல்வாக்கு குறைக்கவும் முடியும். மேலும் சுபகாரிய விழாக்களை நடத்த இது ஒரு நல்ல நேரம். ஆகஸ்ட் 2027 முதல் பிப்ரவரி 2028 வரையிலான காலம் கலவையான பலன்களை தரும். முடிந்தவரை இந்த கட்டத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். திருமணம் முயற்சி செய்யும் மீன ராசிக்காரர்களுக்கு திருமணம் தாமதம் ஆகும். அதிகம் முயற்சி செய்தால் மட்டுமே திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. ஏழரை சனியின் இரண்டாம் கட்டமான ஜென்ம சனி நடைபெறுவதால் மீன ராசிக்கு குடும்ப வாழ்க்கை மிகவும் கடினமானதாக இருக்கும் என்றாலும் அனுசரணை குணம் உங்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் என்று சொல்லலாம். காதலர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்த கட்ட காதல் வாழ்க்கை எடுத்து செல்வதில் சிரமம் இருக்கும். வாழ்க்கை துணையின் கருத்தை கட்டாயம் கேட்க வேண்டும். மேலும் வாக்குவாதங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். சனி ஏழாம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்திலும் தொழில் கூட்டாளி வகையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும். ஜூலை 13 முதல் நவம்பர் 28 வரை சனி வக்ர நிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு ஓரளவு நிவாரணம் கிடைக்கும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வீண் ரோஷம் மற்றும் அலட்சியம் ஆகியவற்றை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். எதிரியின் பலத்தை குறைவாக மதிப்பிடக்கூடாது. பயப்பட வேண்டாம். அமைதியும் முன் யோசனையுடன் செயல்பட்டால் இந்த ஜென்ம சனி கடப்பதில் சிரமம் சற்று குறைவாக தான் இருக்கும். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கலாம். கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மனதை வருத்திக் கொள்ளாமல் எதிர்காலத்தை நோக்கி முன்னேற வேண்டும். இந்த ஜென்ம சனி உங்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்யப் போகிறது என்று பார்ப்போம். ஜென்ம சனியால் பதற்றம் உண்டாகும். வயிறு, பித்தப்பை மற்றும் பிற செரிமான பகுதிகள் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பின் அளவு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வர வாய்ப்பு உண்டு. மேலும் சிலருக்கு பரம்பரை உபாதைகள், ஹார்மோன் பிரச்சனைகள் மற்றும் முதுகு பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ செலவு ஏற்படும். இருப்பினும் பயப்பட வேண்டியதில்லை. பாதிப்புகள் வந்தாலும் சரியாகும். வீட்டில் பெரியவர்களை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். தாய் தந்தையின் உடல் நலம் பாதித்து பிறகு சரியாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட் 2027 முதல் பிப்ரவரி 2028 வரை உடல்நலம் சராசரியாக இருக்கும். சோதனையான கட்டமாக இல்லாவிட்டாலும் அது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாகவும் இருக்காது. ஜென்ம சனி காலகட்டத்தில் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கட்டாயம் கொடுக்க வேண்டும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கவனித்துக் கொள்வது சவாலாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஜென்ம சனியில் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சனி ஒரு கர்ம கிரகம். அது உங்கள் முதல் வீடான ஜென்ம ராசியில் நுழையும் போது மிகவும் கடினமாக உழைக்க வைப்பார். மாணவர்கள் பாடங்களை படிக்க தெளிவான அட்டவணை அமைத்துக் கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும்.
விடாமுயற்சி மற்றும் தெளிவான திட்டத்துடன் இந்த சனி பெயர்ச்சியில் வரும் தடைகளையும் கடந்து கல்வியில் வெற்றி பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தாங்கள் பணி செய்யும் இடத்தில் அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம். அதனால் பணிகள் மலை போல குவியலாம். அதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் மந்தமாக இருக்கலாம். என்றாலும் உங்கள் திறமைகளை மேம்படுத்துவதற்கும் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துவதற்கும் இது ஏற்ற நேரம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். சக பணியாளர்களால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளது. 10ஆம் வீட்டை சனி பார்ப்பதால் செய்யும் தொழிலில் தேக்கமும் சிக்கலும் உண்டாகும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்காது. மேலும் எதிர்பாராத பெரிய செலவுகள் வரும். மேலும் எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படலாம். வேலையில் மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டி வரும். பொய்யான குற்றச்சாட்டுகளும் இந்த நேரத்தில் உங்கள் மீது சுமத்தப்படலாம். வீண் ரோஷம் தவிர்ப்பது நல்லது. ஜென்ம சனி என்றாலும் அலுவலகத்தில் அனுகூல காற்று வீசத் தொடங்கும். பணியிடத்து ரகசியங்களை பிறரிடம் பகிர வேண்டாம். வியாபாரத்தில் பெரிய ஒப்பந்தங்கள் தடைபடலாம். என்றாலும் வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சந்தை நிலவரங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது முக்கியம். கூட்டாளிகளுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது சிறந்தது. விவசாயம் தொடர்பான பணிகளில் சிரமம் இருக்கலாம். ஆனால் வருமானத்தில் தடங்கல்கள் இருக்காது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் காத்து இருக்கிறது என்று சொல்லலாம். திறமைகளை பல வழிகளில் வெளிப்படுத்தி புதிய வாய்ப்புகளை பெறலாம். அரசியல் மற்றும் சமூக பணியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கட்சி உயர்நிலையில் உள்ளவர்களுடன் சமரசமாக செயல்படுவது நல்லது. இந்த சனி பெயர்ச்சியில் நிதி நெருக்கடிகளை சந்திக்க நேரலாம். இம்முக்கிய முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும். கடன் வாங்கும் முன் ஒரு முறைக்கு பல முறை யோசியுங்கள். நிதி சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுப்பதில் கவனம் அவசியம். புதிய வணிக முயற்சிகள், முதலீடுகள் அல்லது விரிவாக்கத் திட்டங்களை செயல்படுத்தும் முன் சந்தை நிலவரங்களை ஆராய்ந்து அதில் உள்ள அபாயங்களை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஜென்ம சனியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் அனுமான் சாலிசாவை படிக்கவும் அல்லது கேட்கவும். விநாயகர் வழிபாடு விசேஷ நன்மைகள் தரும். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். முடிந்தால் சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். முடிந்தவர்கள் திருநள்ளாறு சென்று நல்தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட ஜென்ம சனியின் தாக்கம் குறையும். குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரரை வழிபட்டால் மனதளவில் அமைதி பெறலாம். இந்த வழிபாடு மனக்குழப்பங்களை நீக்கி தெளிவை அளிக்கும். சனி காயத்ரி மந்திரத்தை 7 முறை உச்சரிப்பதின் மூலம் ஜென்ம சனியால் உண்டாகும் பிரச்சனைகள் நீங்கும்.
சனி பெயர்ச்சி.
குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.